இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஓட்டினா தான் போதுமான தண்ணி வசதி எங்களுக்கு கிடைக்கல. அதனால் இதே போரை வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆழப்படுத்தினா தண்ணி வருமா இல்லை வேறு ஏதாவது பாயிண்ட் பார்க்கலாமான்னு தான் நம்மளை வந்து கூப்பிட்ருந்தாங்க. அது எந்த ஊரில் கூப்பிட்ருந்தாங்க, என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் இராசிபுரம் வட்டம் திருச்செங்கோடு டு இராசிபுரம் பாளையம் வந்து பார்த்திங்கன்னா வையப்பமலை அப்படிங்கிற ஒரு பகுதி அமைஞ்சிருக்குங்க. அந்த வையப்பமலை பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இங்கே வந்து நம்ம வந்து நீரோட்டம் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு வரைக்கும் ஓட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து போதுமான தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அதனால் இதே கீழே ரீபோர் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. நாம் வந்து அந்த போரை செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆழப்படுத்தினாலும் ஒன்றும் தண்ணி வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணாது, இதை வந்து ஆழப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டு அதனால் சரி வேறு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்திலே செக் பண்ணி கொடுங்க, அமைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸ் மண் ஏரியாவாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு சில போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி அறநூறு அடி போர் போடுறாங்கன்னா அதுக்கப்புறம் மோட்ரு இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி இரநூறு அடி இறங்குது. அதுக்கப்புறமே கீழே குழி மூடிடுது. மறுபடியும் ப்ளஸ்ஸிங் பண்ணாலும் மறுபடியும் குழி மூடிடுது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மண் ஏரியா ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஃபார்மேஷனாக இருக்குது. இந்த மாதிரி இந்த இடத்துல இஷ்யூ இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்தில் எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிது. நாலு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி லேயரு, ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம் தான், கொஞ்சம் பெ பெருசாக வந்து தண்ணி ஒன்று சப்போர்ட் பண்ணாது அந்த ரெண்டு மட்டத்தில். ஆனால் மீதி ரெண்டு மட்டம் நல்ல மட்டமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த இடத்த ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் நமக்கு இந்த இடத்த நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது இரநூத்தி தொண்ணூறு அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி எண்பது இல்லைனா ஆறுநூறு அந்த ரேஞ்சில். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூற்றம்பது டு ஒரு எட்நூறு அதிகபட்சமாக அந்த இடத்துல நம்ம ஒரு எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் டார்கெட் கொடுக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ரெண்டு டு ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரிட்டு அவர் கேட்டது கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஒரு மாதம் மட்டும் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ தான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த போர் அமைச்சோம், அதுக்குள்ளே அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது. நான் அமௌண்ட் ரெடி பண்ணிவிட்டு ஓட்டும்போது வேணால் சொல்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுனதுக்கப்புறம் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தமாக நம்ம மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதாவது உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும் இல்லை கிணறு வெட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடையாது கிடச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. வேறு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.